ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. எந்த சூழ்நிலையிலையும் மகா பெரியவாளுக்கு கோபமே வராது. அவர் வாழ்ந்த காலத்தில் யாருக்குமே சாபம் கொடுத்ததில்லை. சில சமயம் பக்தர்கள் செய்கிற தவறுகளுக்காக கொஞ்சம் கோவப்படுவார். ஆனால் அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட உடனே அவரோட கோபம் எங்கேயோ காணாமல் போயிடும். ரொம்ப மோசமான தவறு ஒருவர் செஞ்சதுனால பெரியவா எரிமலையாக சீறினார். என்னன்னு பார்க்கலாமா? பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவிலில் மகான்யாச ருத்ர ஜபத்தோட ஒரு அபிஷேகம் நடைபெற்றது. திருவாரூரை சேர்ந்த மிராசுதாரர் நாராயணசாமி ஐயர் தான் பதினோரு வேத பண்டிதர்களை வச்சு இதை நடத்தினார். கார்த்தால எட்டு மணிக்கு ஆரம்பித்த ருத்ராபிஷேகம் மத்தியானம் ஒரு மணிக்கு முடிஞ்சது. நாராயணசாமி ஐயருக்கு காஞ்சி மகா பெரியவர்கிட்ட அளவுக்கு அதிகமான பக்தி இருந்தது. இந்த ருத்ராபிஷேக பிரசாதத்தை மகா பெரியவாளுக்கு சமர்ப்பணம் பண்ணணும்னு நினைச்சார். அந்த பிரசாதத்தை ஒரு வாழை இலையில மடித்து வச்சுண்டு அதை ஒரு பட்டு துணியில சுற்றி ரொம்ப பயபக்தியோடு எடுத்துட்டு பெரியவாளை பார்க்க போனார். அன்னைக்கு மடத்தில் எக்கச்சக்கமான கூட்டம். மிராசுதாரர் பெரியவா தரிசனத்துக்காக காத்துட்டு இருந்தார். மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி சுமாருக்கு பெரியவா சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை முடிச்சுண்டு தரிசனத்துக்காக வந்து உட்கார்ந்தார். பக்தர்கள் கூட்டம் நெருக்கி அடிச்சுது. மிராசுதாரரால் பெரியவாளை நெருங்கவே முடியல. மிராசுதாரர், எல்லாரும் கொஞ்சம் நகருங்கோ, திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் ருத்ராபிஷேக பிரசாதம் எடுத்துட்டு வந்திருக்கேன், இதை பெரியவா கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும், எனக்கு கொஞ்சம் தயவு செஞ்சு வழிவிடுங்கோன்னு எல்லார்கிட்டையும் கெஞ்சினார். யாரும் அவருக்கு வழி விடுற மாதிரி தெரியல. அவரோட தவிப்பை பார்த்த மடத்து சிப்பந்தி ஒருத்தர் வழி ஏற்படுத்தி கொடுத்து அவரை பெரியவா முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினார். பெரியவாளை பார்த்ததும் அவருக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. தொபு கட்டீர்னு கீழே விழுந்து அவருக்கு நமஸ்காரம் பண்ணி எழுந்திருக்கிறார். பெரியவா அவரை நிமிர்ந்து பார்த்தார். என்ன விஷயம்ங்கிற மாதிரி புருவத்தை லேசாக உயர்த்தினார். மிராசுதாரர் தான் கொண்டு வந்த மூட்டையை பிரித்து அதில் இருந்த பிரசாதத்தை அங்கே இருந்த மூங்கில் தட்டில் வச்சார். ஒரு சின்ன வாழை இலையில விபூதி, குங்குமம், சந்தனம், வில்வதளம், ரெண்டு தேங்காய் மூடி, வாழைப்பழம் எல்லாம் இருந்தது. மகாசுவாமிகள் இதெல்லாம் எந்த க்ஷேத்திர பிரசாதம்னு கேட்டார். பெரியவா, நேற்றுக்கு திருவிடைமருதூரில் மகாலிங்கேஸ்வரருக்கு ருத்ராபிஷேகம் பண்ணி வச்சேன், அந்த பிரசாதம் தான் இது பெரியவா. நீங்கள் சந்தோஷப்படுவேளேன்னு பிரசாதத்தை எடுத்துட்டு ஓடி வரேன்.
உடனே பெரியவா அந்த பிரசாதம் வச்சிருந்த மூங்கில் தட்டையே கொஞ்ச நேரம் உத்து பார்த்துட்டு இருந்துட்டு, லோகக்ஷேமத்துக்காக பண்ணினியாக்கும் அப்படின்னு கேட்குறார். உடனே மிராசுதாரர் ஆதங்கத்தோட, இல்லை பெரியவா, ரெண்டு மூணு வருஷமாவே வயல்களில் சரியான விளைச்சல் கிடையாது, சில வயல்கள் தரிசாவே கிடக்கு. திருவிடைமருதூர் முத்து ஜோசியரை போய் பார்த்தேன். அவர்தான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மகாலிங்க சுவாமிக்கு மகான்யாச ருத்ராபிஷேகம் நடத்து அமோகமாக விளைச்சல் கொடுக்கும்னார். அதை நம்பித்தான் பண்ணின பெரியவான்னு குழையிறார். எதிரில் வச்ச பிரசாதம் அப்படியே இருந்தது. ஆச்சாரியால் இன்னும் அதை ஸ்வீகாரம் பண்ணிக்கவே இல்லை. அப்படின்னா ஆத்மார்த்தத்துக்காகவோ இல்லை லோகக்ஷேமத்துக்காகவோ நீ இதை பண்ணலேன்னு தெரியறது அப்படின்னு சொன்ன சுவாமிகள் கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தியானத்தில் ஆழ்ந்தார். பதினஞ்சு நிமிடங்கள் கழித்து கண்ணை திறக்கிறார் ஆச்சாரியால். அவர் முகத்தில் அப்படி ஒரு தெளிவு. கண்ணை மூடி தியானம் பண்ண பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள பல விஷயங்களை புரிஞ்சுட்டுட்டார். எல்லாரும் அமைதியாக இருந்தா. சுவாமிகள் தொடர்ந்தார். சரி, ருத்ர ஜபத்துக்கு எத்தனை வேத பிராமணா வந்திருந்தா? பதினோரு வேத பண்டிதால ஏற்பாடு பண்ணியிருந்தேன் பெரியவா. உடனே சுவாமிகள், வைதிகால்லாம் யார் யாரு, எந்த ஊர்ல இருந்தெல்லாம் வந்திருந்தான்னு தெரியுமோ, நீதானே எல்லாம் ஏற்பாடு பண்ணின அப்படின்னு விடாப்பிடியா விசாரிச்சார். இதையெல்லாம் கவனிச்சுட்டு இருந்த பக்தர்களுக்கு பெரியவா ஏன் இப்படி துருவி துருவி விசாரணை பண்றார் அப்படின்னு வியப்பா இருந்தது. இருந்தாலும் சுவாமிகள் காரணமில்லாம இப்படி விசாரிக்க மாட்டார்ன்றதையும் புரிஞ்சுட்டு இருந்தா. மிராசுதாரர் தன்னோட இடுப்புல சொருகி இருந்த ஒரு பேப்பரை கையில் எடுத்தார். வாசிக்கிறேன் பெரியவா. திருவிடைமருதூர் வெங்கட்ராம சாஸ்திரிகள், சீனிவாச கணபாடிகள், ராஜகோபால சிரௌதிகள், மருத்துவக்குடி சந்தான வாத்தியார், இப்படி அவர் படிச்சுட்டே இருக்கிறச்சே சுவாமிகள், எல்லாம் நல்ல அயனான வித்வானா தான் ஏற்பாடு பண்ணியிருக்க. அது சரி, உன்னோட லிஸ்ட்ல தேப்பெருமாநல்லூர் வெங்கடேச கணபாடிகள் பேர் இருக்கான்னு பாரு அப்படின்னு இயல்பா கேட்குறார். உடனே மிராசுதாரர் மகிழ்ச்சி பொங்க, இருக்கு பெரியவா இருக்கு, அவரும் ஜபத்துக்கு வந்திருந்தார் ஆச்சரியத்தோடு பதிலளிச்சார். சுவாமிகள், பேஷ் பேஷ், வெங்கடேச கணபாடிகளையும் ஜபத்துக்கு சொல்லியிருந்தியா, ரொம்ப நல்ல காரியம், மகா வேத வித்து. இப்ப கணபாடிகளுக்கு ரொம்ப வயசாயிடுத்து, குரல் எழும்புறதுக்கே ரொம்ப சிரமப்படும், ஜபத்தை பிடிச்சு சொல்றதுக்கு கஷ்டப்படுவார் அப்படின்னு சொன்னதுதான் தாமதம். மிராசுதாரர் படபடன்னு உயர்ந்த குரல்ல, ஆமாம் பெரியவா, நீங்க சொல்றது ரொம்ப சரிதான், அவர் சரியாவே ருத்ரம் ஜபிக்கல, சில நேரம் வாயே திறக்காம கண்ணை மூடிண்டு உக்காந்துட்டு இருந்தார், அடிக்கடி கொட்டாவி விடுறார், அதனால ஜபத்தோட எண்ணிக்கையும் குறையிறது. நேத்திக்கு அவர் ரொம்ப சிரமம் கொடுத்துட்டார், ஏண்டா அவரை வரவழைச்சோன்னு ஆயிடுத்து பெரியவா அப்படின்னு சொல்லி முடிச்சதுதான் தாமதம். பொங்கிவிட்டார் சுவாமிகள். வார்த்தைகளில் கோபம் கொப்பளிக்க, என்ன சொன்ன என்ன சொன்ன, பணம் இருந்தா எதை வேணும்னாலும் பேசலாங்கிற திமிரோ? தேப்பெருமாநல்லூர் வெங்கடேச கணபாடிகளோட யோகியதாம்சம் பத்தி நோக்க என்ன தெரியும்? அந்த வேத வித்தோட கால் தூசி பெறுவியா நீ?
அவரை பற்றி என்னமா நீ அப்படி சொல்லலாம்? நேத்திக்கு மகாலிங்க சுவாமி சந்நிதியில் என்ன நடந்ததுங்கிறத இப்போ நான் புரிஞ்சுட்டுட்டேன். நான் கேட்குற கேள்விக்கு இப்போ நீ பதில் சொல்லு. நேத்திக்கு ஜப நேரத்தில் கனபாடிகள் முடியாமல் கண்மூடி உட்காந்துருந்த நேரத்தில் ஏங்கானும் காசு வாங்கலை, நீர் இப்படி ஜபம் பண்ணாமல் வாயடிச்சு உக்காந்துருக்கீரே அப்படின்னு கத்தினது உண்டா? கூட்டம் பிரமிச்சு போனது. மிராசுதாரர் விக்கித்து நின்றார். கை கால்கள் நடுங்க சாஷ்டாங்கமா பெரியவா காலில் விழுந்தார் நாராயணசாமி ஐயர். சுவாமிகள் ஒன்றுமே சொல்லவில்லை. மிராசுதாரர் தானாகவே எழுந்தார். வாயை பொத்தி கொண்டு நடுக்கத்துடன், தப்புதான் பெரியவா, இப்போ நீங்க சொன்ன இதே வார்த்தைகளை நேத்திக்கு அந்த கனபாடிகளை பார்த்து சுவாமி சந்நிதியில சொன்னது வாஸ்தவம் தான், என்னை மன்னிக்கணும் பெரியவா அப்படின்னு கெஞ்சினார். பெரியவா விடவில்லை. இரு இரு, நீ அந்த ஒரு தப்பை மாத்திரமா பண்ணின? சொல்றேன் கேளு. எல்லாருக்கும் நீ தட்சிணை கொடுத்தியோ இல்லையோ, ஒவ்வொரு வைதிகாலுக்கும் எவ்வளவு தட்சிணை கொடுத்த அப்படின்னு கேட்டார். மிராசுதாரர் மென்று மிழுங்கியபடியே, தலைக்கு பத்து ரூபா கொடுத்தேன் பெரியவா. சுவாமிகள் நிறுத்தவில்லை. சரியா சொல்லு, எல்லா வைதிகாலுக்கும் சமமா பத்து பத்து ரூபாயா கொடுத்த? நேக்கு எல்லாம் தெரியும். மிராசுதாரர் மௌனமாக நின்றார். ஆனால் ஆச்சாரியால் விடவில்லை. நேத்திக்கு நீ என்ன பண்ணினேங்கிறத நான் சொல்றேன் கேட்டுக்கோ. நோக்கு சொல்ல வெக்கமா இருக்கு போல இருக்கு. வைதிகாலை எல்லாம் வரிசையா சந்நிதியில உக்காத்தி தலைக்கு பத்து ரூபா சம்பாவனை பண்ணிண்டே வந்த. தேப்பெருமாநல்லூர் கணபாடிகள் கிட்ட வந்தபோது இவர்தான் சரியாவே ருத்ரம் சொல்லலையே, இவருக்கு எதுக்கு மத்தவா மாதிரி பத்து ரூபா கொடுக்கணும்னு ஏழே ஏழு ரூபா சம்பாவனை பண்ணினேன். ஏதோ அவரை பழி வாங்கிட்டதா என்ன நோக்கு. கணபாடிகள் எதையாவது லட்சியம் பண்ணாரா பாத்தியா? நீ கொடுத்ததை வாங்கி அப்படியே தலைப்பில் முடிஞ்சின்றார். நான் சொல்றதெல்லாம் சரிதானே சொல்லு? உஷ்ணமானார் ஆச்சாரியார். பக்தர்கள் அனைவரும் அப்படியே ஸ்தம்பித்து விட்டார்கள். ஒருவரும் வாய் திறக்கவில்லை. நேற்று திருவிடைமருதூர் கோவிலில் நடந்த விஷயங்கள் பெரியவாளுக்கு எப்படி தெரிந்தது? அங்கே குழுமியிருந்த பக்தர்கள் ஆச்சரியப்பட்டனர். மிராசுதாரர் பெரியவா கால்களில் விழுந்து எழுந்து, தப்புதான் பெரியவா, ஏதோ அஞ்ஞானத்தில் அப்படி நடந்துட்டுட்டேன், இனிமேல் அப்படி நடந்துக்கவே மாட்டேன், நீங்கள் என்னை மன்னிச்சுடுங்கோ சொல்லி முடிக்கிறதுக்குள்ள, இரு இரு, இதோட முடிச்சுட்டா தான் பரவாயில்லையே. ஜப பிராமணாளுக்கெல்லாம் ராமநாதையர் கிரகத்தில் தானே சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்த? ஆமாம் பெரியவா. உடனே ஆச்சாரியாள், சாப்பாடெல்லாம் பரமானந்தமாக நன்னா தான் போட்ட. பந்தியில் நெய் ஒழுக ஒழுக நிறைய முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் போட்டு சக்கரை பொங்கல் பண்ண சொல்லி உன் கையாலேயே நீ பரிமாறின, சரியா?
வெலவெலத்து போய்விட்டார் மிராசுதாரர். மிராசுதாரர் வாயை பொத்தியபடியே, ஆமாம் பெரியவா, பந்தியில சக்கரை பொங்கலை மட்டும் என் கையால நானே பரிமாறினேன். சுவாமிகள் விடவில்லை. சரி, அப்படி சக்கரை பொங்கலை நீ போடுறச்சே பந்தி தர்மத்தோட பரிமாறினதா உன் மனசாட்சி சொல்றதா? வாய் திறக்கவே இல்லை மிராசுதாரர். ஆச்சாரியாலே பேசினார். நீ சொல்ல வேண்டாம், நானே சொல்றேன். நீ சக்கரை பொங்கல் போடுறச்சே அது ரொம்ப ருசியா இருந்ததுனால வைதிகால்லாம் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டா. நீயும் நிறைய போட்ட. ஆனா தேப்பெருமாநல்லூர் வெங்கடேச கணபாடிகள் வாய் விட்டு சக்கரை பொங்கல் இன்னும் போடுடாப்பா, ரொம்ப நன்னா இருக்குன்னு பல தடவை வாய் விட்டு கேட்டு கூட நீ காதுல வாங்கிண்டு அவருக்கு போடாமையே போனியா இல்லையா? எத்தனை தடவை வாய் விட்டு கேட்டார், போடலையே. நீ பந்தி வஞ்சனை பண்ணிட்டியே, இது தர்மமா? ஒரு மகா சாதுவை இப்படி அவமானப்படுத்திட்டியே. மிகுந்த துக்கத்தோட மௌனத்தில் ஆழ்ந்து விட்டார் மகாசுவாமிகள். மிராசுதாரர் தலைகுனிந்து நின்றார். பக்தர்கள் வாயடைத்து நின்றனர். அனைவருக்கும் ஒரே பிரமிப்பாக இருந்தது. கண்களை மூடி கால்கள் இரண்டையும் பின்புறமாக மடித்து நிமிர்ந்து அமர்ந்து கொண்டார் ஆச்சாரியால். சாக்ஷாத் பரமேஸ்வரனே அப்படி அமர்ந்திருப்பது போன்ற ஒரு திருமேனி விலாசம். அசையவில்லை. பதினைந்து நிமிடங்கள் மௌனமாக இருந்துவிட்டு பிறகு கண்களை திறந்து மௌனம் கலைத்தார் ஆச்சாரியால். ஒருவரும் வாய் திறக்கவில்லை. ஆச்சாரியாலே நாராயணசாமி ஐயரை பார்த்து தீர்க்கமாக பேச ஆரம்பித்தார். மிராசுதார்வாள், ஒன்று தெரிஞ்சுக்கணும். கணபாடிகளுக்கு இப்போ எண்பத்தோரு வயசாயிருது. தன்னோட பதினோராவது வயசுலேருந்து எத்தனையோ சிவக்ஷேத்திரங்கள்ல ஸ்ரீருத்ர ஜபம் பண்ணியிருக்கார். ஸ்ரீருத்ரம் எப்பவுமே அவரோட நாடி நரம்புகள்ல சுவாசத்துல ஓடிண்டே இருக்கு. அப்பேற்பட்ட மகான். அவர்கிட்ட நீ நடந்துட்ட விதம் மகா பாவமான காரியம், மகா பாவமான காரியம். மேலே பேச முடியவில்லை பெரியவாளால். கண்மூடி மௌனமாகிவிட்டார். சற்று பொறுத்து ஆச்சாரியால் தொடர்ந்தார். நீ பந்தி பேதம் பண்ணின காரியம் இருக்கே, அது கணபாடிகள் மனசை ரொம்ப பாதிச்சிடுத்து. அவர் என்ன காரியம் செஞ்சார் தெரியுமா? சொல்றேன் கேளு. நேத்திக்கு சாயங்காலம் அவர் நேரா தேப்பெருமாநல்லூர் போகல, மகாலிங்க சுவாமி கோயிலுக்கு போனார். மூணு தடவை பிரதட்சிணம் பண்ணினார். நேர மகாலிங்க சுவாமிக்கு முன்னால போய் நின்னார். கை கூப்பி நின்னுண்டு என்ன பிரார்த்தனை பண்ணினார் தெரியுமா? மேலே பேச முடியவில்லை பெரியவாளால். சற்று நிதானப்படுத்தி கொண்டு தொடர்ந்து பேசலானார். கண்ணிலேருந்து தார தாரையா நீர் வழியே, அப்பா ஜோதிலிங்கம், நான் உன்னோட பரம பக்தன். பால்யத்திலேருந்து எத்தனையோ தடவை உன் சன்னதியில மகான்யாச ஸ்ரீருத்ரம் ஜபிச்சிருக்கேன். நீ கேட்டிருக்க. இப்போ எனக்கு எண்பத்தோரு வயசாயிருது. மனசுல பலம் இருக்கு, வாக்குல அந்த பலம் போயிடுத்தேப்பா. இன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்றச்சே நடந்தது உனக்கு தெரியாம இருக்காது.
இந்த சக்கரை பொங்கல் ரொம்ப ருசியாக இருந்ததுன்னு இன்னும் கொஞ்சம் போடுங்கோன்னு வெக்கத்தை விட்டு அந்த மிராசுதாரர்கிட்ட பல தடவை கேட்டுட்டேன். அவர் காதில் விழுந்தும் விழாத மாதிரி நகர்ந்து போயிட்டார். நேக்கு சக்கரை பொங்கல்னா உசுருங்கிறது நோக்கு தெரியுமே. சபலப்பட்டு கேட்டும் அவர் போடலையேன்னு ரொம்ப தாபப்பட்டேன். ஆனால் சாப்பிட்டு கையெலமிண்டு வாசத்தின்னைக்கு வந்து உக்காந்தப்புறந்தான் இந்த வயசுல நமக்கு இப்படி ஒரு சபலம் வரலாமா அப்படின்னு தோணித்து. அப்பா மகாலிங்கம், இப்போ அதுக்காக தான் உன் முன்னாடி வந்து நிற்கிறேன். உன்னை மத்தியஸ்தமாக வச்சுண்டு இந்த க்ஷணத்திலேருந்து ஒரு பிரதிஜை பண்ணிக்கிறேன். எல்லாரும் காசிக்கு போனால் பிடிச்ச பதார்த்தத்தை விட்டுடுவா. காசிலையும் நீ தான், இங்கேயும் நீ தான். அதனால் உனக்கு முன்னால் இனிமே என் சரீரத்தை விட்டு ஜீவன் பிரியிற வரைக்கும் சக்கரை பொங்கலையோ இல்லை வேற எந்த தித்திப்பு வஸ்துவையோ தொடவே மாட்டேன். இது சத்தியண்டாப்பா மகாலிங்கம். வைராகிய பிரமாணம் பண்ணிண்டு அப்பா மகாலிங்கம் நான் உங்ககிட்ட உத்தரவு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணினார். கணபாடிகள் கண்ணிலேருந்து பொல பொலன்னு கண்ணீர். ஊருக்கு புறப்பட்டுட்டார். இப்போ சொல்லு, நீ பண்ணின காரியம் தர்மமா? மகாலிங்க சுவாமி ஒத்துப்பாரா? பெரியவர் நிறுத்தினார். அப்போது மதியம் மூணு மணி. நேக்கு இன்னைக்கு பிக்ஷை வேண்டாம். பெரியவார் சாப்பிடாமையே போயிட்டார். அங்கிருந்த ஒருத்தரும் நகரலை, சாப்பிடவும் போல. அமைதி நிலவியது. நாராயணசாமி ஐயர் பிரமித்து நின்றார். அவருக்கு பேச வார்த்தையே வரல. பக்தர்களுக்கு ஒண்ணுமே புரியல. நேற்றைய தினம் திருவிடைமருதூர் க்ஷேத்திரத்தில் நடந்த அத்தனை விஷயங்களையும் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி பெரியவா சொல்றாளே, இது எப்படி? எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கா. பெரியவா காலில் அப்படியே விழுந்தார் மிராசுதாரர். கேவி கேவி அழ ஆரம்பித்து விட்டார். அவர் நா தழுத்தழுத்தது. பெரியவா, நான் பண்ணது மகா பாவம். அகம்பாவத்தில் அப்படி பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சுடுங்கோ. இனி என் ஜென்மால இப்படி நடந்துக்கவே மாட்டேன். மன்னிச்சுட்டேன்னு சொல்லணும் பெரியவா. ஆச்சாரியால் வாயே திறக்கல. மிராசுதாரரும் விடலை. பெரியவா, என்னை மன்னிச்சுடுங்கோ, தயவு செஞ்சு இந்த பிரசாதத்தை ஏற்றுக்கோங்கோ அப்படின்னு பிரசாதத்தட்டை பெரியவாளை நோக்கி நகர்த்தினார். உடனே ஆச்சாரியால், இருக்கட்டும் இருக்கட்டும், நேக்கு அந்த மகாலிங்க சுவாமியே பிரசாத அனுகிரகம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நகருங்கோ நகருங்கோன்னு ஒரு குரல் கூட்டத்துக்கு வெளியில கேட்டுது. எல்லாரும் விலகி வழிவிட்டா. தலையில கட்டுக்குடுமி, பளிச்சுன்னு பஞ்சகச்ச வேஷ்டி, இடுப்புல பச்சை பட்டு வஸ்திரம், கழுத்துல பெரிய ருத்ராட்ச மாலை, பட்டு துணியில பத்திரப்படுத்தப்பட்ட பிரசாதத்தை ஒரு பித்தளை தட்டில் வச்சு கைகளில் பக்தியோடு ஏந்தியபடி சுமார் அறுபத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு பெரியவர் பெரியவாளுக்கு அருகே வந்து சேர்ந்தார். பிரசாதத்தட்டை ஆச்சாரியாளுக்கு முன்பு பவ்யமாக சமர்ப்பணம் பண்ணிட்டு, என் பேரு மகாலிங்கம், திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவில் அர்ச்சகர். நேத்திக்கு சுவாமிக்கு ருத்ராபிஷேகம் நடந்தது, ஒரு மிராசுதாரர் நடத்தினார். இந்த பிரசாதத்தை ஆச்சாரியாளுக்கு கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொன்னார். நமஸ்காரம் பண்ணிக்கிற பெரியவா, பெரியவா அனுகிரகிக்கணும் என்று நமஸ்கரிக்க போனவரை தடுத்தார் சுவாமிகள். நீங்கள்லாம் சிவதீட்சை வாங்கிண்டவா, நமஸ்காரம் பண்ணப்படாது அப்படின்னு சொன்ன பெரியவா அவர் கொண்டு வந்த பிரசாதங்களை ஸ்வீகரித்து கொண்டு சிவாச்சாரியாருக்கு மடத்து மரியாதை பண்ண சொன்னார். அதுக்குள்ள கொஞ்சம் தள்ளி நின்றுருந்த மிராசுதாரர் சிவாச்சாரியார் பார்த்துட்டார். பெரியவா, இவர்தான் நேத்திக்கு அங்கே ருத்ராபிஷேகம் பண்ணி வச்சவர் ஆச்சரியத்தோட சொல்லிட்டு உத்தரவு வாங்கிட்டு போயே போய்விட்டார் மகாலிங்கம் சிவாச்சாரியார். ஆச்சாரியாலை மீண்டும் ஒரு முறை நமஸ்கரித்து எழுந்து கன்னத்தில் போட்டுண்ட மிராசுதாரர், திரும்ப திரும்ப பிரார்த்திக்கிறேன் பெரியவா, நான் பண்ணினது ரொம்ப பெரிய பாவம், இதுக்கு நீங்க தான் ஒரு பிராயச்சித்தம் சொல்லணும்னு மன்றாடினார். விருட்டு என்று பெரியவா எழுந்தா, இதுக்கு பிராயச்சித்தம் நான் சொல்ல முடியாது, தேப்பெருமாநல்லூர் வெங்கடேச கணபாடிகள் தான் சொல்லணும். இந்த பாவி பண்ணின காரியத்துக்கு கணபாடிகள் பிராயச்சித்தம் சொல்லுவாரா பெரியவா? தாபத்தோடு கேட்டார் மிராசுதாரர். உடனே சுவாமிகள் சற்று உரத்த குரல்ல, நோக்கு பிராப்தம் இருந்தா நிச்சயம் சொல்வார் அப்படின்னு சொல்லிட்டு விடுவிடுன்னு உள்ளே போயிட்டார். அதுக்கப்புறம் பெரியவா வெளியில வரவே இல்லை. கொஞ்ச நேரம் காத்துட்டு இருந்து பார்த்தார் மிராசுதாரர். அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்தார். புறப்பட்டு பஸ் பிடிச்சி செங்கல்பட்டு வந்தார். ரயிலை பிடிச்சி அடுத்த நாள் கார்த்தால திருவிடைமருதூர் வந்து சேர்ந்தார். அங்கே காவிரி ஆற்றுக்கு போய் ஸ்நானத்தை முடிச்சுண்டு ஒரு வைராகியத்தோட தேப்பெருமாநல்லூரை நோக்கி நடைய கட்டினார். எப்படியும் வெங்கடேச கணபாடிகளை பார்த்து அவர் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து மன்னிப்பு கேட்டுடணும், அவர் என்ன பிராயச்சித்தம் பண்ணாலும் பூர்த்தி பண்ணணும், இந்த பாவத்திலேருந்து விமோச்சனம் பெறணும்னு அவர் வைராகியத்தோட வேக வேகமாக நடந்தார். தேப்பெருமாநல்லூர் அக்ரஹாரத்தில் நுழையிறார் மிராசுதாரர். எதிர்பட்ட ஒருத்தர்கிட்ட கணபாடிகள் பேரை சொல்லி அவர் கிரகம் எங்கே இருக்குன்னு விசாரிக்கிறார். அவர் வெளியில பலர் கூட்டமாக நின்றுட்டு இருந்த ஒரு வீட்டை காமிச்சு, துக்கம் விசாரிக்கலாம்னு வந்தேளா, அதுதான் கணபாடிகள் வீடு. இன்னைக்கு விடிகார்த்தால தான் கணபாடிகள் திடீர்னு காலமாயிட்டார், அனாயச மரணம், போய் சேர்ந்துட்டார், பார்த்துட்டு வாங்கோன்னு சொல்லி புறப்பட்டார். இதை கேட்ட உடனே பிரமிச்சு நின்றுட்டார் நாராயணசாமி ஐயர். யாரோ அவர் தலையில சம்மட்டியால தாக்கின மாதிரி இருந்தது. நேத்திக்கு மடத்துல ஆச்சாரியால் உரத்த குரல்ல ஆணித்தனமா சொன்ன வாக்கியம் மீண்டும் அவர் காதுகளில் ஒலிக்கிற மாதிரி இருந்தது. நோக்கு பிராப்தம் இருந்தா நிச்சயம் சொல்லுவார்.
பிராப்தம் இல்லைங்கிறது நேற்றுக்கே பெரியவாளுக்கு தெரிஞ்சிருக்கு. மிராசுதாரருக்கு இப்போ புரிஞ்சுது. கணபாடிகள் வீட்டுக்கு போனார். மிராசுதாரர் மானசீகமாக மன்னிப்பு கேட்டுண்டார். கணபாடிகளோட பூத உடலுக்கு நமஸ்காரம் பண்ணினார். அங்கேருந்து புறப்பட்டுட்டார். அதுக்கப்புறம் அந்த பாவத்தோட பிரதிபலன் பலவிதமான துன்பங்களுக்கு ஆளானார். ஒன்று ரெண்டு வருஷங்களுக்குள்ளாகவே தன்னோட சொத்து சுகங்களையெல்லாம் இழந்தார். வடக்க போய் பல சிவாலயங்களில் மடப்பள்ளி கைங்கரியம் பண்ணிட்டு கடைசியில் காசி க்ஷேத்திரத்தில் காலகதி அடைந்தார். இதுலேருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். யாரோட மனசையும் எந்த சூழ்நிலையிலையும் காயப்படுத்தக்கூடாது. வாழ்க்கையில் பிறந்துட்டோம், சாகிற வரைக்கும் செஞ்ச பாவத்தை தீர்த்துட்டு புதுசாக எந்த பாவத்தையும் சேர்க்காம நல்லபடியாக கடவுளோட பாதார விந்தங்களில் போய் சேரணும். இதுதான் வாழ்க்கை. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.